வணக்கம், வாழ்க வளமுடன். நாம் இப்போ விரதங்கிற தலைப்பில் பார்க்க போகிற விரதம் சுக்ல சஷ்டி விரதம். இந்த சுக்ல சஷ்டி விரதத்தை நாகராஜ விரத பூஜை என்றும் கூறுகிறார்கள் பெரியோர்கள். இந்த நாகராஜ விரத பூஜை செய்பவர்கள் மு முற்பிறவியில் செய்த சர்ப்பதோஷங்கள் விலக, சத்புத்திர சந்ததிகள் ஏற்பட்டு சகல சௌபாக்கிய ஏற்பட, வாழ்க்கை வளமாக இந்த சர்ப்பதோஷ பரிகாரம் என்ற நூலில் இந்த பூஜையை பற்றி விளக்கங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விரதத்தையும் பூஜையும் பெண்களே செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு மாதத்தில் சுக்லபட்ச சஷ்டி என்று செய்ய வேண்டிய விரதம். இதற்கு வெள்ளியிலோ தங்கத்திலோ செம்பிலோ நாக வடிவம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். சுக்லபட்ச சஷ்டி என்று அதிகாலை குளித்து சுத்தபத்தமாக விநாயகரை வழிபட வேண்டும். பூஜை அறையில் கூடத்திலோ கலசம் அமைத்து அலங்கரித்து நாக வடிவத்தை வைத்து சந்தனம் மற்றும் குங்குமத்தை திலகமிட்டு பசும்பால், தேன், கல்கண்டு, கனி வகைகள் வைத்து நிவேதனம் செய்து தூபதீபம் காட்டி பிரார்த்தனை செய்து வணங்க வேண்டும். பிரார்த்தனை முடிந்ததும் பசும்பாலில் தேனை கலந்து பிறருக்கு பிரசாதமாக தந்துவிட்டு விரதம் இருப்பவர்களும் சாப்பிடலாம். காலையிலிருந்து உபவாசம் இருந்து பகல் நிவேதனப் பொருட்களை மட்டும் சாப்பிட்டுவிட்டு வேறு உணவு எதுவும் சாப்பிடாமல் இருக்க வேண்டும். மாலையில் புற்றுக்கு பால் ஊற்றி தூபதீப ஆராதனை செய்துவிட்டு வர வேண்டும். அதன் பிறகு இரவு பலகாரம் சாப்பிடலாம். இந்த நாகராஜ விரதம் இருப்பவர்கள் முறைப்படி இதை கடைபிடித்தால் சர்ப்பதோஷங்கள் நீங்கும். அதற்கு அடையாளமாக நேரிலோ கனவிலோ சர்ப்பம் படம் விரித்து ஆடுவதை காணலாம் என சர்ப்பதோஷ பரிகார நூல் உறுதியாக கூறுகிறது. எவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறாங்க பாருங்கள். அதனால் நாகராஜ விரதம்ங்கிறது சர்ப்பதோஷங்கள் விலக கடைபிடிக்கும் ஒரு விரதம். வாழ்க வளமுடன்.